Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விலாகு ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் எடுக்கவே ஆரம்பித்தேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு பிரச்சனை கண்டினியூவாக 2 நாளாக இருந்துச்சுங்க. அதனால தான் லாஸ்ட் 2 டேஸாகவே வீடியோ எதுவும் போட முடியல. இப்போயுமே லைட்டாக வந்து வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. லாஸ்ட் வீடியோ கூட மணி தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு, அப்போ சுத்தமாகவே பேசவே முடியலை. அதுக்கப்புறம் தான் இப்போ கொஞ்சம் ரெக்கவரி ஆகிருக்கனால தான் வந்து இப்போ இன்றைக்கி வீடியோவுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ரைடே வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றனால அத்தை வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க குலதெய்வம் கோயிலுக்கு. நாங்களும் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு டியூட்டி முடிச்சே வந்து ஒரு 5:30க்கு தான் வந்தார். மணி காலைல பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கட்டு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லை டியூட்டிக்கு ஆள் இல்லை, அங்கே லீவு வேறு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா 5:30 ஆயிடுச்சு அவர் வர்றதுக்கே.
வா வெளி வா வா. ஒத்தக்கண்ணே வரேன், ஒத்தக்கண்ணே வரேன், ஒத்தக்கண்ணே வரேன், ஒத்தக்கண்ணே வரேன்.
கோயில் கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு
ஈவினிங்க்கு மேலே பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே 5:30க்கு மணியே வந்துட்டார். அவர் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சாமி பூ வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். மாமா வந்து விற்றுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே அங்கே வாங்கி கொடுத்துட்டாரு. கோயிலுக்கு இந்த மாதிரி நாங்கள் பொங்கல் வைக்கிறது எப்பயாச்சும் ஒரு தடவை தாங்க வைப்போம். இந்த வாட்டி வந்து சுண்டல் சேர்த்தி செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதனால் வந்து காலையிலேயே எழுந்திரிச்சோடனே வந்து சுண்டலும் சேர்ந்து ஊற வச்சுட்டேன். சுண்டலை கையோடு வந்து குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து வச்சுட்டேன். அத்தை வந்து பொங்கல் வைக்கிறதுக்காண்டி வந்து பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கோழி வித்தாச்சா? ஒரு கோழி தான் இருக்கு.
அந்த சேவலை கேட்டேன்.
ஆ, எங்க ஒரு கோழி தான் இருக்கு?
அதை கொடுங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ, அதை எவ்வளோ கேட்டார்?
எவ்வளோ?
இது இந்த இது இதை கேட்குறேன்னாரா?
யாரும் அடிச்சு தூக்கி வேணா கேட்டால் வேணா சொல்கிறேன் அப்படின்னாரு.
ஆ,
வேண்டாம் கூட நம்மளே அடிச்சு நிற்கலாம். ரெண்டு சேவல் இருந்தால் விட்டுட்டு.
ம்.
பொங்கல் பார்த்திங்க அப்படின்னம்னா நான் வந்து தனியாக இது வரைக்கும் வச்சதே கிடையாது. அப்போ எப்பயுமே வந்து அத்தை தான் வைப்பாங்க. இந்த வாட்டி வந்து சரி நம்ம வைப்போம், நீங்கள் சொல்லிக் கொடுங்க எப்படி வைக்கணும் அப்படின்றத அதான் சொன்னனால அத்தை வந்து சின்ன சொல்ல சொல்ல நீ செய் அப்படின்னு சொன்னாங்க. கழுகாச்சி தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம வச்சுரு பொங்கும். நம்ம வந்து பால் ரொம்ப ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா சைடில் தண்ணி வடியும், கொஞ்சமாக தான் பால் ஊற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. முதல் தடவை பொங்கல் வச்சேன். உண்மையாகவே ரொம்ப மன நிறைவாக எனக்கு வந்து பொங்கல் வந்து பொங்கி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாயிருச்சு எனக்கு.
இங்கே
பொங்கிடுச்சுடா. அரிசி போடு, அரிசி போடு, அரிசி போடு, அரிசி போடாமல் சாமி கும்பிட்றேன். ஆ ஆ கும்பிடு.
பொங்கலில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அரிசியெல்லாம் போட்டு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிடலாம் அப்படின்றத சொல்லிவிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை வந்து மீதியெல்லாம் சுண்டல் தாளிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பாரு, நான் பேலன்ஸ் வந்து நான் பார்த்துக்கிறேன், அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டு கிண்டணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் ரெடியாகிறவங்கள நான் சுண்டலும் தாளித்து முடிச்சிட்டேன். அத்தையும் மாமா வந்து பைக்கில் வந்துடுவாங்க. திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாம் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம்.
பாப்பா இங்கே அண்ணனே, இங்கே பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்க பாரு, அண்ணன் பாரு என்ன செய்யறான்.
அப்படியே மாட்டி போச்சு ரெண்டு.
அண்ணன் அண்ணன் என்ன செய்யறான் பாரு, அண்ணன் என்ன செய்யறான் பாரு. தொட்டு கும்பிடுறான். அடேங்கப்பா, அடேங்கப்பா. இங்க பாரு, இங்க பாரு.
என்னமோ மேல என்னமோ கள்ள தூக்கி வச்சிருக்காப்பு. இது எடுத்தா
தட் தூண்டாமணி விளக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா எங்கள் வீட்டு சார்பில் வந்து பிள்ளைங்க எல்லாருமே வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் நாத்தனார், அம்மாவும் சித்தி எல்லாருமே சேர்ந்து வாங்கி கொடுத்தாங்க. அது மேக்ஸிமம் வந்து அவங்க இருக்கவங்களுக்கு வந்து பருத்த தெரில. நான் கோயிலுக்கு போகையில் வந்து நான் பருத்தி தருவேன். இன்றைக்கி நான் போயிருந்தனால அந்த தாத்தா வந்து வெளியே எடுத்து கொடுத்தாரு. சரி ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி பருத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து பருத்தி கொடுத்தேன்.
அப்படிதான், அப்படிதான். அப்படிதான், அப்படிதான். இங்க பாரு எப்படி அடிக்கணும் தெரியுமா? இப்படி இருக்குங்க. அப்படி இல்லை. ஏய் இப்படி இல்லை, இப்படி இப்படி இல்ல. சரி சரி, ஈஸி.
என்ன?
திண்ணீர் கொஞ்சம் திண்ணீர் திண்ணீர் இந்த அண்ணன் போது. இன்னொரு இலைய வச்சு கூட அப்படியே கையில வச்சு
போதுமா போதும். டேய் டேய் டேய். ஆ அப்படி.
நானுமே என்னோடய நைட் டின்னர் பார்த்திங்க அப்படின்னா அங்கேயே கொஞ்சோண்டு பொங்கல், அது கூட வந்து கொஞ்சம் நிறைய சுண்டல் வச்சு எடுத்துக்கிட்டேன் கோயில்லையே. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டு பக்கத்தில் இருக்க அதே கோயிலில் பார்த்திங்க அப்படின்னம்னா அங்கேயும் பௌர்ணமி பூஜை வந்து போயிட்டு இருந்துச்சு. அவங்களும் அங்கே கோயிலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அவங்களும் பிரசாதம் கொடுத்தாங்க. அதை நான் கொண்டு வந்து மணிகிட்ட கொடுத்துட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு அம்மாங்க வீட்டுக்கு போய் சாப்பாடு ஊட்ட போயிட்டேன். இப்போல்லாம் செம ஸ்வெட் ஆகுதுங்க, வீட்டுக்குள்ளே உட்காரவே முடியல. என்னோடய எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக வந்து சேரில் வந்து வெளியே உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். மணி வந்து காலையிலேருந்து அலைஞ்சிட்டு வந்தாலும் செம்ம டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டாரு. பாப்பா, மணி, தம்பி 3 பேருமே தூங்கிட்டாங்க. நான் மட்டும் கொஞ்சம் நேரம் வந்து வெளியே உட்காந்துருந்தேன்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். அவரும் டியூட்டிக்கு போகணும், தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்றனால மணி எந்திரிச்சோடனே எனக்கு கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு கொடு குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ வந்து அதை வச்சு கொடுத்துட்டு நான் வந்து என்னோடய காய் கட் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
போலாமா?
ஆமாம்மா, இன்னைக்கு சாட்டர்டே கலர் ட்ரெஸ் ஜாலியா? இன்னைக்கு எதுக்கு உங்கள் ஆண்டி டவல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க?
ஆண்டியா தவள தவள என்னது?
துண்டு.
துண்டா? துண்டுல கொண்டு
கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
துண்டுல நாளைக்கு.
சரி ரிதுவின், அதை பிரிச்சிடலாமா? ரிதுவினே, ரிதுவின், அந்த பாக்ஸை பிரிச்சிடலாமா? அந்த பாக்ஸை பிரிச்சிருவோமா? அந்த பாக்ஸை, பாப்பா பாக்ஸ் வேணாமா?
என்ன பாக்ஸுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா இது வந்து மகிழினிக்காக வந்து ஒரு பாண்டா வண்டி வந்து வாங்கியிருந்தாங்க. ரித்வின் கேட்டால், ரித்வின் வந்து சேம் இந்த ஏஜில் இருக்கையில் நாங்கள் வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருந்தோம். அதை இப்போ டாப் டாப்பாக பிச்சுட்டாங்க. ஸ்டேரிங்கு காணோம், சக்கரத்தையெல்லாம் காணோம். பாப்பா எல்லாருமே நம்ம ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் எல்லாருமே வச்சுருக்கிறத பார்த்துட்டு ஒரே அழுகை. அது வேணும், அவங்க பிள்ளைங்க வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்கன்னா பின்னாடியே போகிறா. அதனால் சரி மணிகிட்ட சொன்னேன், சரி நம்மளும் ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தாரு. பார்த்தீங்க அப்படின்னம்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வச்சுருந்த வண்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வாங்கியிருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. நம்ம பழைய வண்டி அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து அதை எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிகிட்ருக்காரு. ரித்வின் இருந்துட்டு இது எனக்கு தானம்மா, நான் தானம்மா ஃபஸ்ட்டு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆமாண்டா, பாப்பாவுக்கு ஓட்ட தெரியாது, பாப்பாவை ஒரு தடவை உட்கார வச்சு இது இப்படி தான் ஓட்டணும்னு நீ சொல்லிக் கொடு, நீ உன் பின்னாடி உட்கார வச்சுக்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
போடுமா. ஏய்,
ஏன் மாட்டை விட்டுதான் பாரு, சந்தகம் புளியிற மாதிரி புளியுது.
என்ன மாட்டணும்?
ஓடுதே, ஆனா வீட்டுக்குள்ளே ஓட்டுது.
உங்க பிள்ளை தான் வெளியே கொண்டு போவோம்.
பாப்பா வீட்டுக்கு வெளியே கொண்டு போக கூடாது.
வீட்டுக்குள்ள தான் ஓட்டும். நல்லா வெளியவே ஓட மாட்டேன்.
பொறு பொறு.
ஏய் மாட்டக்குள்ள எதுக்கு தான் அடப்பாடா
ஏய் பொறு பாப்பா, கைது. ஏ
வா ஆட போறாள.
ஆடு பரவாயில்ல.
ஓட்ட விடுதா மாட்ட விடுதான்னு பாரு.
இந்த பிள்ளை சாமியா ஓட்ட விட மாட்டேங்குது.
சாமி சாமியா?
இந்த பிள்ளை ஓட்ட விட மாட்டேங்குது.
நான் அப்பாவை டைட் பண்ண விட மாட்டேங்குது.
ஆமா சாமி, டைட் பண்ணுவோம்.
ஆ போவே தெரியல. ஐயய்யா, எங்கள் ரித்வின்லாம் சூப்பராக ஓட்டினாயா தங்கா. ஸ்கூல்லேருந்து ஐயா சர்க்கரை.
ஏ ஒரு பக்கம் ஏறி இறங்கி இறங்கு.
இல்லைம்மா, அது போய் ஓடுறதில்லம்மா. சரி வாங்கி விடு.
இறங்கு.
2-3 நாளாக இந்த பாக்ஸை பார்த்துட்டு இது என்னம்மா பாக்ஸு என்னம்மா பாக்ஸுன்னு சொல்லி ரித்வின் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். இது பாண்டா வண்டிடா அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போயே பிரித்து கொடுங்கன்னு சொல்லி ஒரே ஓரியாட்டம் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் சொல்லவே இல்லை. ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இப்போ செம சந்தோஷம் அந்த வண்டியில் உட்காந்து ஓட்டையில்.
பெட் எடுத்து வைக்கலையா? பெட்.
எடுத்து வைக்கலாம்.
மணியுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா அவரும் டியூட்டி கிளம்பிட்டார். ரித்வினுக்கு சாட்டர்டே அப்படிங்கிறனால வந்து அவங்க ஸ்கூலில் வந்து கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருக்காங்க. மற்ற நாளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா தூங்கி எந்திரிச்சோடனே இன்றைக்கி ஸ்கூலா அப்படின்னு சொல்லி கேட்டு அழுவான். சாட்டர்டே ஒரு நாள் மட்டும் கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறனால ரொம்ப குஷி ஆயிடுது. வேன் போயிட போதுமா சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கான். மற்ற நாள்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னம்னா பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்கூலுக்கு போகணுமா, ஏன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் ஆகாதா அப்படின்னு சொல்லி நம்மளையவே கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான்.
போய் நின்னுனா
தம்பியை விட்டுட்டு வந்தாச்சு. வந்தோடனே போய் பால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். தோட்டத்தில் மரமெல்லாம் வெட்டி போட்டிருந்தோம்லங்க, அது வந்து அடுப்பெரிக்கிறக்காக அத்தை வந்து அங்கே தோட்டத்தில் இருக்க விறகெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருந்தோம். வண்டியை காலையிலே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சமா. ஆ ஆ ஆ, தூக்கி போடு.
எப்படி எப்படி தூக்குது?
ரித்வினும் ஸ்கூலுக்கு போயிட்டான். மகிழினிக்கு சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சுட்டு பாப்பாவையும் தூங்க வச்சிட்டேன். அடுத்து வந்து என்னோடய வீட்டு வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வீட்டெல்லாம் கூட்டி விட்டுறலான்னு வந்து கூட்டி விட்டுட்ருக்கேன். பாப்பா ஆக்சுவலாக தூங்கிட்டான்னு நினச்சிதாங்க என்னோடய வேலையை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மேடம் ஆனால் தூங்கவே இல்லை, முண்டிக்கிட்டே இருந்தால் சரி நம்ம அதுக்குள்ளே டக்குனு இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக வந்து என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மகிழினி இருக்க இருக்க கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆகிறா. ஸோ வந்து அவளோட குறும்புத்தனமும் ரொம்ப அதிகமாகிருச்சுங்க. நம்ம ஏதோ ஒன்று செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னால் தான் அதை எக்ஸ்ட்ராவாக இப்போல்லாம் வந்து செய்ய ஆரம்பிக்கிறா. அவள் பண்ணுற சில விஷயங்கள் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கனால நானும் வந்து அடிக்கிறதில்ல, எனக்கும் கோபம் வர்றதில்ல. அதை நானும் நின்று ரசிச்சுக்கிட்டு அவள் என்ன தான் பண்ணுறா பார்த்துட்டு அப்படியே நின்றுக்கிறது.
உன்னை நான் தூங்க சொன்னேன் பாப்பா, தூங்க சொன்னேன்.
பாப்பா வந்து ஒரு 11:30க்கெலாம் தூங்கிட்டா. சரி நம்மளும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம், பாப்பா தூங்குற டைமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன்.
நைட் டின்னருக்கு வந்து பச்சை பயிர் தோசை ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து பச்சை பயிரும் பச்சரிசி அது கூட வந்து வெந்தயமெல்லாம் போட்டு ஊற வச்சிட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு 5 மணி நேரம் ஊறணும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. காலையிலே சாம்பார் இருந்துச்சு. அம்மா வந்து பாவக்காய் பொரியல் செஞ்சு கொடு, நான் வந்து கொஞ்சம் வீடு க்ளீனிங் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பாவக்காய் பொரியல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாவக்காய் பார்த்திங்க அப்படின்னம்னா எனக்கு குழம்பு வைக்கிறத விட இந்த கிரேவி செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதை மெயின் பண்ணி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெங்காயம், தக்காளி, நம்ம குழம்பு மிளகாத்தூள், அது கூட உப்பு. கடைசியில் பார்த்திங்க அப்படின்னம்னா புளி கரைசல் வந்து கொஞ்சமாக ஊற்றுவேன். தேங்காய் துருவல் போட்டு நம்ம நல்லா திக்கானோன்னு இறக்கிடுவேன். துணியெல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன், அதுவும் வந்து ஓடி முடிச்சிருச்சு. என்னோடய மதியம் ஒர்க்கு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்தேன். மகிழினி ஒரு 1 o'clock வரைக்குமே தூங்கிட்டு தான் இருந்தாள். அதுங்குள்ளே என்னோடய இந்த எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் அறக்க பறக்க செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வெயிலோட தாக்கமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மாற்றி மாற்றி பனி வெயிலும் அதிகமாக இருக்கனாலே என்னமோ தெரிலங்க, எனக்கு வந்து கோல்டே விட்டு போக மாட்டேங்கிது. இந்த ஒரு 1 வீக்காக வந்து கொஞ்சம் கோல்டு பிரச்சனையில் மாட்டிட்டேன். கொஞ்சம் ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் வந்து நானும் சாப்பிட்டேன். மகிழினி ஒரு 2:45 தான் எந்திரிச்சா. ரித்வினும் வந்தோடனே 2 பேரும் சேர்ந்து வந்து ஜாலியாக வந்து இந்த பாண்டா வண்டியில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாப்பா கூட்டுறியா? எதுக்குமா உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு? மா.
எங்கள் தங்கச்சி அவங்க பக்கத்தில் வந்து வெள்ளாமை வச்சுருக்காங்க. அந்த கிணத்துக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னம்னா தேள் வந்து கூடு கட்டி இருந்துச்சு. அதில் இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றனால வந்து தேள் பூச்சியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த ராட்டை வந்து கையோடு எடுத்தாச்சு. அதில் ரொம்ப தேன் இருந்துச்சு. இது சுத்தமான தேன் அப்படின்றனால எல்லாருமே அங்கே இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டம்ளரில் வாங்கிட்டோம். மகிழினிக்கு இதெல்லாம் நாக்கில் தொட்டு வச்சா பாப்பா நல்லா பேசுவா அப்படின்னு சொல்லி அந்த அத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் நானும் வாங்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து தோசையில் தொட்டு ஊட்டி விட்டுட்டு தான். பச்சைப்பயிர் தோசை எப்படி செய்கிறது அப்படின்றத ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பச்சைப்பயிறு நான் ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேங்க. அது கூட வந்து பச்சை அரிசி வந்து கொஞ்சம் கால் டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அது கூட வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னென்ன போட்டு அரைக்கிறது அப்படின்னம்னா சின்ன துண்டில் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 3 பூண்டு ஆட் பண்ணிக்கணும். பூண்டு ஆட் பண்ணதை நான் காட்டலை. தேவையான அளவு வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு பார்த்திங்க அப்படின்னம்னா மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாவு பார்த்திங்க அப்படின்னா புளிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக தாங்க அரைச்சிருந்தேன். ஸோ வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வந்து கரைச்சிக்கிட்டேன். பச்சை பயிர் தோசைக்கு சைடிஷ் பார்த்திங்க அப்படின்னம்னா தக்காளிக்கு தொக்கு தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து அது ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
சின்ன சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 2 தோசை மட்டும் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக தக்காளி தொக்கு வச்சு பாப்பாவுக்கும் தம்பிக்கு 2 பேர்த்துக்குமே வந்து வெள்ளை மாவில் வந்து தோசை ஊற்றி ஊட்டி விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்திருக்கும். இவ்வளோ தூரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு கொஞ்சம் thanks, கொஞ்சம் சாரி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.